வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் உலக தமிழ் மாநாடுகள் நடந்த இடங்களை எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த ஷார்ட்கட் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஷார்ட்கட் வந்து நம்மளாம் புதுசாக க்ரியேட் பண்ணல, ஆல்ரெடி படித்தவங்க க்ரியேட் பண்ணது தான். அதை வந்து தெரியாதவங்களுக்கு தெரிய வைக்கிறது தான் இந்த வீடியோ. மொத்தமாக வந்து பதினோரு மாநாடுகள் நடந்திருக்கும். அது எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கான ஷார்ட்கட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். கோயிலுக்கு சென்ற பாட்டியை யாரேனும் மறித்தால் கோயிலில் மொட்டையடித்து தண்டிக்கப்பட்டு கோடையில் சிரமப்படணும் கோபாலு. இதுதான் வந்து ஷார்ட்கட்டு. இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், மாநாடு வந்து எத்தனாவது மாநாடு எந்த ஊரில் நடந்துச்சுன்றத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது முதல் மாநாடு வந்து கோலாலம்பூர் மலேசியாவில் நடந்துச்சு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் நடந்துச்சு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோயிலுக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதில் கோ ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, கோனா வந்து கோலாலம்பூர், அது வந்து மலேசியா. இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து ரெண்டாவது மாநாடு வந்து சென்னை, அதாவது இந்தியாவில் நடந்துச்சு. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சென்ட்ரன்னு வருது இல்லைங்களா ரெண்டாவது வார்த்தை, அது சென்ட்ரலில் சே இருக்கு இல்லைங்களா, அதை சென்னை. அடுத்து மூன்றாவது மாநாடு வந்து பாரிஸ் பிரான்ஸில் நடந்துச்சு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மூணாவது வார்த்தை என்ன வருது, பாட்டின்னு வருது இல்லைங்களா, அது பாரிஸ் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நான்காவது மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா யாழ்ப்பாணம் இலங்கையில் நடந்துச்சு. இது எப்படின்னா யாரேனும்னு வருது இல்லைங்களா நாலாவது வார்த்தை, அதை வச்சு யாழ்ப்பாணம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐந்தாவது மாநாடு வந்து மதுரை. இது வந்து இந்தியா, இது எல்லாருக்குமே தெரியும். மதுரை எப்படின்னு ஞாபகம் வரும்னா, அஞ்சாவதாக வர வார்த்தை வந்து மரித்தால் அப்படின்றது வருது இல்லைங்களா, அதை வச்சு மதுரைன்றது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆறாவது மாநாடு கோலாலம்பூர் மலேசியா. இது பாருங்கள், கோலாலம்பூர்னா கோ, அதாவது கோவிலில் அப்படின்றது வருது இல்லைங்களா, அது வந்து ஆறாவது வார்த்தை, அதை வச்சு கோலாலம்பூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏழாவது வந்து போர்ட் லூயிஸ், அதாவது மொரிஷியஸ். மொட்டை அடித்தால்னு வருது இல்லைங்களா ஏழாவது வார்த்தை, அதை வச்சு மோன்றது மொரிஷியஸ் ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மொரிஷியஸில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா போர்ட் லூயிஸ், இதுதான் வந்து ஏழாவது மாநாடு நடந்த இடம். அடுத்து எட்டாவது மாநாடு நடந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், இது இந்தியாவில் இருக்குது. தன் இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எட்டாவது வார்த்தை என்ன வருதுன்னா தண்டிக்கப்பட்டுன்னு வருது இல்லைங்களா, அதை வந்து தண்டிக்கப்பட்டுன்னா தஞ்சாவூர், தா அந்த ஸ்டார்டிங் லெட்டரில் என்ன ஊர் இருக்கோ அதான் வரும், சரிங்களா. அடுத்து ஒன்பதாவது மாநாடு வந்து கோலாலம்பூர், அதில் நடந்திருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது வார்த்தை வந்து கோடையில் அப்படின்னு வருது இல்லைங்களா, அதை வச்சு கோலாலம்பூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பத்தாவது மாநாடு வந்து சிக்காகோவில் நடந்திருக்கும், அமெரிக்கா. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவதாக வர வார்த்தை வந்து சிரமப்படணும்னு வரும், அந்த சியில் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, அதை வச்சு சிக்காகோ அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா.
அடுத்து பதினோராவது மாநாடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோலாலம்பூரில். இங்கே வந்து கோபாலுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த கோபாலுன்றத ஞாபகம் வச்சுங்க. பதினோராவது வார்த்தை அதுதான் வரும். அதை வச்சு கோலாலம்பூர் மலேசியான்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதில் முக்கியமான பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பதினோராவது மாநாடு வந்து மலேசியாவில் நடத்தியிருப்பாங்க. ஆனால் வந்து அந்த பதினோராவது மாநாடு வந்து சிங்கப்பூரில் நடத்துறதுக்காக பிளான் பண்ணாங்க. ஆனால் அது ஸ்கிப் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப், அதாவது ஜூலை ஏழுலேருந்து ஒன்பது வரைக்காலம் வந்து சென்னையில் நடந்துச்சு. அடுத்து வந்து செகண்ட் பார்ட்டு ஜூலை இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு மலேசியாவில் நடந்துச்சு. இது தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக வந்து அது வந்து சிங்கப்பூரில் பிளான் பண்ணாங்க, அது வந்து ஸ்கிப் ஆகிட்டு இந்த ரெண்டு இடத்துல நடந்துச்சு. இப்போது இதில் முக்கியமான பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக எங்கே மாநாடு நடந்திருக்குன்னா மலேசியாவில். சரிங்களா? இப்போ பாருங்கள், மலேசியாவில் ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? மலேசியாவில் நாலு முறை நடந்திருக்கும். சரிங்களா? அடுத்து இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா மூணு முறை நடந்திருக்கும். எங்கே எப்போ எப்போன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது, ஐந்தாவது, எட்டாவது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டாவதா, ரெண்டாவதுக்கு அப்புறம் ரெண்டு ரெண்டு மாநாடு தள்ளி மூணாவது மாநாடு மதுரையில். அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது மாநாடு நடந்துச்சிங்களா, அதுக்கப்புறம் ரெண்டு மாநாடு தள்ளி அடுத்தது, அதாவது ரெண்டாவதுல ஸ்டார்ட் ஆகுது, மூணாவது நாலாவது கேஃபு அஞ்சாவது மாநாட்டில் இந்தியாவில் நடக்குது. அதே மாதிரி ஆறாவது ஏழாவது கேஃபு எட்டாவது மாநாடு இந்தியாவில் நடக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கேஃபில் தள்ளி நடக்கும். சரிங்களா? இது மூணு நடந்துச்சுங்களா. இதில் மொத்தமாக வந்து மலேசியாவில் நாலு முறை நடந்திருக்கும், இந்தியாவில் மூணு முறை நடந்திருக்கும். சரிங்களா? இதில் இந்தியாவில் நடக்கிறப்போ யார் யாரெல்லாம் முதலமைச்சர்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு, அதாவது ஃபஸ்ட்டு இந்தியாவில் நடந்த ஃபஸ்ட்டு மாநாடு அப்போது அண்ணா இருந்தார். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அண்ணா வருவார். அடுத்து இரண்டாவது மாநாடு மதுரையில் இருக்குங்களா, அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர். இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா மதுரை எம்எல் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா, அதை வச்சு எம்ஜிஆர் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தஞ்சாவூர், தஞ்சாவூரில் நடக்கும்போது ஜே ஜெயலலிதா அம்மா இருக்காங்களா, அவங்க இருந்தாங்க. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை ஃபேமஸ் இல்லைங்களா, அது வந்து பெண் பொம்மை தானே இருக்கும், அதை வச்சு பெண் முதலமைச்சர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து இதுலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன். இப்போ இயர்ஸுக்கு வந்து ஸ்டா ஷார்ட்கட் போட்டு பார்த்தேன், கிளியராக வரல, அதனால் அப்படியே பார்த்துக்குங்க. ஒரு சில இது மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஸ்டார்ட் ஆகுதுங்களா, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ரெண்டு இயர் எக்ஸ்ட்ரா ஆடாக இருக்கும். அதாவது அறுபத்தி ஆறு கூட ரெண்டு கூட்டினீங்கன்னா அறுபத்தி எட்டு, அது கூட ரெண்டு கூட்டினா எழுபது, இது ரெண்டையும் சேர்த்து கூட்டினா நாலு வருஷம். அந்த நாலு வருஷம் இது கூட கூட்டினீங்கன்னா எழுபத்தி நாலுன்னு வரும். சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படின்னா நாலாவது மாநாட்டுக்கு நாலு கூட்டணுன்றது ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. சரிங்களா? இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆறுலேயும் எட்டுலேயும், அதாவது ஆறுலேயும் எட்டுலேயும் வந்து ஆறு ஆறுன்னு கூட்ட வேண்டியதாக இருக்கும், அது தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து ஒன்பதாவது மாநாடு முன்னாடி பத்து கூட்டணும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ஷார்ட்கட்டாக க்ரியேட் பண்ணுறது கஷ்டம். அதனால் அப்படியே படித்து வச்சுங்க, ஓரளவுக்கு இருக்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இது ரிலேட்டடாக ஒரு சில கேள்வி கேட்குறேன், அந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இப்போது பன்னிரெண்டாவது உலக தமிழ் மாநாடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அது எந்த வருஷம் எந்த ஊரில் பிளான் பண்ணியிருக்காங்கன்றத தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள். அதே போல் இரண்டாவது கேள்வி, செம்மொழி மாநாடு எப்போ நடந்துச்சு, எந்த ஊரில் நடந்துச்சுன்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு கேள்விக்கான பதில் தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.